Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வந்து நம்ம ஏவரியில் எந்த பேர் எவ்வளோ எக்கு வச்சுருக்கு, சிக்கோட ஸ்டேட்டஸ் என்ன, அதான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டீட்டெயில் வேணால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக SHARE பண்ணுறேன். இது நம்ம ஏவரியில் ஃப்ரீ ஃப்ளைங்கில் இருக்கிற பஜ்ஜீஸ். இவங்க வந்து இதில் எல்லாமே வந்து சிக்கு தான். ரெண்டே ரெண்டு மட்டும் தான் அடல்ட். இப்போ இந்த வீடியோவில் ப்ரீவியஸாக பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு பேர்டு வந்து பறந்து போயிருக்கோம் இல்லையா, ஒரு எல்லோ அண்ட் ஒரு டார்க் க்ரே. அவங்க ரெண்டு பேர் தான் வந்து நல்ல ஒரு அடல்ட்டு. அவங்களுக்கு ஃபீமேல் வந்து இன்னும் செட் ஆகலை. ஒரு ஃபீமேல் வாங்கினேன், அதுவுமே வந்து அந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, இந்த ஃபீமேல் வந்து கொஞ்சம் சின்னது தான். பட் பரவாயில்ல. வேறு இப்போ ஃபீமேல் வந்து நல்ல ஃபீமேல் வந்து பெட் ஷாப்லாம் இல்லை, எல்லாமே மேல் தான் வச்சுருக்காங்க. அதனால் சரி ஓகேன்ட்டு இந்த ஃபீமேலை வந்து வாங்கினேன். ஆனால் இந்த ஃபீமேல் வந்து அந்த ஒயிட் கலர் பேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய தான் வந்து பேர் ஆகிற மாதிரி இருக்குது. இவங்க வந்து க்ரீன் பேரு. இவங்க ரெண்டு பேருமே என்னோடய இதில் தான் வந்து ஹேட்ச் ஆனாங்க. குட்டியிலேருந்து வளர்த்துட்டு வரேன். இப்போ இதுவும் 5 எக் வச்சு 5ல் வந்து 3ல் கரு இருந்தது, 2 வந்து வேஸ்ட்டு, அதில் ஒன்றுமே இல்லை. 3ல் வந்து 1 தான் ஹேட்ச் ஆச்சு. ஒரு எக்குல வந்து ஹேட்ச் ஆகிற ஸ்டேஜில் இருந்தது. நைட்டு நான் பார்க்கும்போதில் அதில் சின்ன ஓட்டை இருந்தது. சிக்கு வந்து ப்ரீத் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். அதை அப்படியே நான் வந்து ஒன்றும் பண்ணாமல் நைட்டு தண்ணி மாற்றுவேன், அந்த ஓகே அப்படியே இருக்கட்டும்னு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து பார்க்குறேன். அந்த எக்கு பொரியவே இல்லை. அந்த குட்டியும் வந்து உள்ளேயே, அதாவது ஃபுல்லாக அது க்ரோத்தோடு அப்படியே வந்து இறந்தும் போயிருந்தது. என்ன ரீசன் எனக்கு தெரியலை. ஒரு சிக்கு தான் இருக்குது இப்போதைக்கு. மற்ற 2 எக்கு பொரியுதான்னு பார்க்கலாம். அடுத்து இவங்க ஆல்ரெடி 3 சிக்கு இருந்தது. 2 சிக்கு நெஸ்ட் அவுட் ஆகி வெளியே இப்போ ஃப்ரீ ஃப்ளைங்கில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சிக்கு வந்து நெஸ்ட் அவுட் ஆகாமல் பானைக்குள்ளேயே போய் போய் உட்காந்துக்கிட்டே இருந்தது. இதுதான் அது. நல்ல ஒரு கிரே கலர், ஃபேஸ் எல்லோவா இல்லை ஒயிட் கலரில் இருக்குது. ஒயிட் அண்ட் கிரேயில் இருக்குது. பார்க்கலாம் இது வளர வளர எப்படி வருதுன்னு தெரியல. இது வந்து பானையிலேயே போய் போய் உட்காந்துட்டு மதர்ட்டையும் அப்பாட்டையும் வந்து சாப்பாடை வாங்கிட்டு உள்ளே இருக்குது. இது இன்னொன்று என்னென்னா, மதர் வந்து அடுத்த கிளச்சுக்கு எக்கும் வந்து ஹேட்ச் பண்ணி வச்சுருந்தது. அதனால அது நானே பானையிலேருந்து வெளியே எடுத்து செல்ஃபீடும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பானையிலேருந்து நானே எடுத்து வெளியே விட்டுட்டேன். அதுக்கு காம்படிஷன் இல்லை பார்த்தீங்களா, கூட எதுவுமே இல்லை, தனியாக இருக்கிறதுனால ஜாலியாக உள்ளே இருந்துட்டு இருந்தது. சில ஃபீமேல் வந்து அடுத்த கிளச்சுக்கு ரெடி ஆகும் போதில் லாஸ்ட்டு சிக்கை வந்து வெளியே துரத்தி விட்டுரும், கொத்தி துரத்தி விட்டுரும், செல்ஃபீட் எடுக்க வெளியே துரத்தி விட்டுரும். ஆனால் இந்த ஃபீமேல் வந்து நார்மலாக கொஞ்சம் கொத்தும், குட்டியெல்லாம் வந்து இப்போ வெளியே துரத்தி விடும். ஆனால் இந்த தடவை என்னமோ தெரில, இதை ஒன்றுமே செய்யலை. அது இதையும் வச்சுக்குது, உள்ளே குட்டியும் முட்டையும் போட்டு அப்படியே உள்ள சாப்பாடும் கொடுத்துக்கிட்டு அதுவும் அப்படியே உட்காந்துட்ருக்கு. ஃபீமேல் வந்து 6 எக்கு வச்சுருக்கு. இது வந்து இதோட 4th clutch ஆகிட்டு, அதனால் இதுக்கப்புறம் ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ பேர்டு வந்து நான் பெட் ஷாப்லேருந்து தான் வாங்கினேன். ஃபீமேல் வந்து என்னோட பேர்டு, 5 எக்கு வச்சுருக்கு. இதனுடைய ஃபஸ்ட்டு கிளச்சு. இது எத்தனை பொறிக்கின்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம ஆஃப்ரிக்கன் பேர்டு இன்னும் நெஸ்ட்டு மட்டும் தான் கட்டி வச்சுருக்கு, முட்டை இன்னும் போடல, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம்.
அவள் தான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது நான் நெஸ்ட் அவுட் பண்ண அந்த கிரே கலர் பேர்டு பிடிச்சி வெளியே பறக்க விட்டுட்டேன்.
சண்டே இல்ல, இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு. ஏ 4 நாள் எப்படா மாசம் மாசம் கொடுக்க முடியும்? 2 வாரத்துக்கு முன்னாடி 4 நாள் எடுத்தேன். இன்னைக்கு உனக்கு லீவ் போட்டிருக்கு இல்லையா? இன்னைக்கு லீவ் போட்டிருக்கு.